தமிழ்ல சொல்லுங்க நல்லா.
தமிழாங்க சொல்றேன், நிழற்படம்னு. ஓ எக்ஸ்ரே எக்ஸ்ரே எடுக்க சொன்ன எக்ஸ்ரேன்னா தமிழ்.
எக்ஸ்ரே அப்படின்னு சொல்லுங்க அப்படியே. அப் அப்பதான் புரியும். ம். ஆமா.
எப்படி ஆகிப்போச்சு வச்சுல நம்ம நாட்டோட நிலைமை. நாமெல்லாம் தமிழர்கள் வெக்கப்படணும். ஏன்னா இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னால ஆங்கிலத்துல பேசிட்டு தமிழ்ல மொழிபெயர்த்தோம். இன்னைக்கு தமிழ்ல பேசிட்டு அவர் ஆங்கிலத்துல மொழிபெயர்க்க சொல்றாரு.
ம்.
நிலைமை எப்படி மாறி இருக்கிறோம் பாத்தீங்களா?
ம். ம்.
யோசிச்சு பாருங்க. இப்ப அவர் என்ன பண்ணாரு, படுக்க வச்சு ஒரு நிழற்படம் நீங்க சொல்ற எக்ஸ்ரே எடுத்து காமிச்சாரு.
ஆ.
தம்பி அதுல பாரு பூனை எல்லாம் இல்ல, நீ போட்டு குழப்பிக்காத, அது கனவுதான், கனவுல கண்டது கனவோட போச்சு, நீ போ வீட்டுக்குன்னு மாத்திரை கொடுத்து அனுப்புனார். வந்துட்டேன் மருத்துவமனையை விட்டு. ஆனாலும் மனசு கேட்கல, பூனை வயிற்றுக்குள்ள இருக்கிற மாதிரியே ஒரு ஞாபகம்.
ம். ஆ.
இந்த மருத்துவர் சரியில்லை, வேற மருத்துவரை பார்ப்போம்னு இன்னொரு மருத்துவர்கிட்ட போனேன்.
சரி.
அவர்கிட்ட போய் அதே விஷயத்தை சொல்லி, ஐயா நேற்றிரவு கனவுல ஒரு பூனையை முழுங்கிவிட்டு அதை எடுக்கணும். அவரும் பார்த்தாரு படியான, அவர் ஒரு நிழல் படம் நீங்க சொல்ற எக்ஸ்ரே எடுத்து அவரும் காமிச்சு ஒண்ணும் இல்லப்பா நீ போகலாம்னாரு. இருந்தாலும் அவனுக்கு மனசு ஒத்து போகல.
ஆ.
பூனை வயிற்றுக்குள்ள இருந்து முண்டுற மாதிரியே இருக்கு. சரி பெரிய மருத்துவரா தேடி போவோம்னு அப்போலோ மருத்துவமனை இருக்குங்க, அப்போலோ, காவேரி, வேலம்மாள், மீனாட்சி மிஷன், அதிகமாக காசு வாங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி மருத்துவமனைக்காக போவோம்னு அங்கே போயிருக்கிறேன்.
ம். ம்.
அங்கே போய் சொல்றேன், ஐயா நேற்றிரவு கனவுல ஒரு பூனையை முழுங்கிட்டு அது வயிற்றுக்குள்ள முண்டுது, படாத பாடுபடுத்துது, நீங்க எப்படியாவது பார்த்து. அவர் பார்த்தாரு, உள்ளபடியே இவன் சொல்றது சரிதான், இவன் வயிற்றுக்குள்ள பூனை இல்லை மனசுக்குள்ள பூனை இருக்கு, அவன் ரீதியிலேயே அவனுக்கு வைத்தியம் பார்ப்போம்னு படுக்க சொல்லி அவர் ஒரு நிழற்படம் எடுக்கிறேன்னு நிழற்படம் எடுக்கல.
ஆ.
அந்த நிழற்படம் எடுக்கிற அட்டை இருக்குல்ல, அதுல ஒரு பூனை படத்தை வரைஞ்சி கொண்டு வந்து, தம்பி எந்திரி தம்பி படம் பிடிச்சாச்சு, உள்ள பூனை இருக்கு கண்டுபிடிச்சாச்சுன்னாரு.
ஆ. ஆ, ஆ.
இவனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஐயா ரெண்டு பேரும் காசை வாங்கிட்டு ஏமாத்தி விட்டாங்க, நீங்க கண்டுபிடிச்சு விட்டீங்க, உண்மையிலே நீங்க தான் ஐயா பெரிய மருத்துவர், எப்படியா உங்களுக்கு தம்பி தெரிஞ்சிச்சு அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், அவங்க ரெண்டு பேரும் வெளிச்சம் போட்டு எடுத்தாங்க, பூனை ஒளிஞ்சுக்கிருச்சு, நான் வெளிச்சம் போடாம எடுத்தேன், பூனை சிக்கிக்கிருச்சுன்னார். சரியா எப்படியாவது பூனை எடுக்கணுமே தம்பி, அப்பெல்லாம் உடனே எடுக்க முடியாது, ரொம்ப செலவாகும், நீ ஊருக்கு போயிட்டு அடுத்த வாரம் வா, இத்தனை இத்தனாம் தேதி இந்த கிழமை இத்தனை மணிக்கு வந்துட்டு அதுக்கு மருந்து மாத்திரைலாம் வாங்கி வைக்கிறேன்னு அனுப்பிட்டார். ஆனா அந்த மருத்துவர் பக்கத்துல ஒரு பொம்பளை பிள்ளை வேலை பார்ப்பாளே, செவிலித்தாய், ஆமா, அந்த பொண்ணை கூப்பிட்டாரு.
ம். ம்.
பாப்பா இந்த பையன் மனசு ரீதியா ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறேன், பூனை வயிற்றுக்குள்ள இருக்குன்னு புலம்புறேன், அவன் வழியில வைத்தியம் பண்ண, நீ என்ன செய்யற, நம்ம மருத்துவமனையில் நிறைய பூனை சுத்தி எரியுது, நிறைய பூனையில ஒரு பூனையை பிடிச்சி அடைச்சி பால் கொடுத்து வச்சு வச்சிரு, ஒண்ணு விடாம பாத்துக்கன்னார். மறுவாரம் தலை வரைக்கும் ஓடி வந்தேன், ஐயா தூங்க முடியல, சாப்பிட முடியல, வயிறு வேற வீங்குது, எப்படியாவது பூனை எடுக்கணும் தம்பி, இன்னைக்கு எடுத்துருவோம் உட்காருங்க. இப்ப என்ன வைத்தியம் தெரியுமில்ல, ரெண்டு மாத்திரை தருவேன், வாயில போட்டுக்கிட்டு உன் தலையில ஓங்கி நறுக்குன்னு கொட்டுவேன், ஆண்டு கத்துற பூனை வெளியில வந்துரும்னார். அதே மாதிரி உட்கார வச்சு மாத்திரையை கொடுத்து தலையில ஓங்கி கொட்டுனாரு. அவன் கண்ணை மூடிக்கிட்டு ஆண்டு கத்த, ஏற்கனவே பிடிச்சி அடைச்சி வச்சிருந்த பூனையை கொண்டாந்து அவனுக்கு முன்னால விட்டு, டேய் பூனை வெளியில வந்துச்சு கண்ணை திறந்து பாடுறான்னார்.
சரி. ம்.
கண்ணை திறந்து பாக்குறேன், பூனை குட்டி ஓடுது.
ஆஹா! எவ்வளோ சந்தோஷப்படுவான்.
ஆனாலும் அவனுக்கு மனசு தாங்கல, அழுக ஆரம்பிச்சிட்டேன்.
ஏன்? எதுக்கு அழுகுறான்?
எதுக்குடா அழுகிறான்னு மருத்துவர் கேட்கிறாரு.
ம்.
இல்லையா இது போறதெல்லாம் சரிதான், பூனை ஓடுது வந்துருச்சு வயிற்றுக்குள்ள இருந்து, ஆனா போன வாரம் கனவுல நான் முழுங்கின பூனை வெள்ளையா இருந்துச்சு, இது கருப்பா ஓடுதியா, இன்னும் நிறைய குட்டி ஓட்டுருக்கும் போல இருக்குங்க.
ம். ம்.
இப்படி ஆளுகளை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி சமாளிக்கிறது? சொன்னதே சொல்லுவேன் சில பேர், பார்த்திருக்கீங்களா?
அதுவும் கொஞ்சம் சாஃப்ட்டா
எந்த ரீதியில நம்ம மனித தமிழ் சமூகம் உலகத்துக்கே வீரமும் அறிவும் சொன்ன தமிழ் சமூகம் இன்று இருக்கும் நிலையை தயவு செய்து எண்ணி பாருங்கள். தாய்மார்களும் சரி பெரியோர்களும் சரி. இருந்தாலும் இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது அடுத்த நிலம முல்லை நிலம், அதற்கு கடவுள் எல்லாம் வல்ல திருமால், பெருமாள் வல்ல பெருமாள் அவர்தம் திருநாள் வல்ல திருநாள் பெருமாள் இருந்த இடத்தில் இராமை நாளே பருந்தெடுத்து போகுதே பார் என்று பாடினானே காளமேகம். பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரே ஆயிரம் கொழுந்தே என்னை இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமானும் அச்சுவை பெருது வேண்டேன் அரங்கமா நகருளான் என்ற வகையிலே திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
திருப்பதி
அன்பனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை எனும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்,
என் மன உருகிடவே பாடி வந்தேன்.
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன், உன் ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன். திருப்பதி வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும்
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா மகள் மனம் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, நடந்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
உரைத்தது கீதையனும் தத்துவமே,
உரைத்தது கீதையனும் தத்துவமே,
உரைத்தது கீதையனும் தத்துவமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் நிச்சயமே. திருப்பதி மலை வாழும்
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருமகள் மனம் நாடும்
ஸ்ரீனிவாசா,
ஏழு மலை வாசா, திருப்பதி
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா
வெங்கடேசா வெங்கடேசா.
வெங்கடேசா.
நன்றி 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 நன்றி. இப்படியாக இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது ஒவ்வொன்றும் அவ்வளவு எளிதல்ல. ஆசிரியர்களுக்கு மாணவர்களுக்கு இருந்த ஒற்றுமை இன்னைக்கு ரொம்ப விரிசலாயிருச்சு. நானெல்லாம் பள்ளிக்கூடம் போகலன்னா வாத்தியார் வீடு தேடி வந்து கூட்டிட்டு போனார்.
ம் இங்க
இன்னைக்கு அப்படி இருக்கா? பயலுக வரலைன்னா ரொம்ப சந்தோஷம்னு கும்பிடுறாங்க. நிலைமை அப்படி ஆகி போச்சு. ஆனா அதுக்கு சட்டமும் சொல்லிருச்சு, ஆசிரியரும் மாணவர்களை அடிக்கக்கூடாது என்று.
ஆமா.
ஆசிரியர் கையில் இருந்த பிரம்பு கீழே விழுந்தது, மாணவர்கள் தறிகட்டு திரிகிறார்கள். எல்லா பக்கமும் குற்றம் இருக்குதா? ஏன் இந்த சமூகம் குற்றமாக மாறியது என்ற சிந்தனை வேண்டும் அல்லவா? ஆனாலும் மாணவர்கள் அவ்வளவு ஒற்றுமையோடு இருந்த காலம். நின்றுகிட்டு படிக்கலாம், உட்கார்ந்து படிக்கலாம், படுத்துக்கிட்டும் படிக்கலாம், படித்தாலும் படிக்கலாம், படிக்கலைனாலும் போகலாம், வாத்தியார் தள்ள கல்லை விட்டு தூக்கி போடலாம். இப்படி ஆகி போச்சு நிலைமை. எங்க போய் சொல்றது? இன்றைய நிலைமைப்படி அஞ்சு லட்சம் பேருக்கு தமிழ்நாட்டில் தமிழ் எழுத படிக்க தெரியவில்லை. மூன்று தலைமுறையா, ஒன்னு ரெண்டு இல்லை. நாங்க தான் தமிழ் வளர்த்தோங்கிறேன் பல பேர். பதில் அஞ்சு லட்சம் பேருக்கு தமிழ் எழுத படிக்க தெரியவில்லை என்றால் தமிழர்களாகிய நாம் வெட்கி தலை குனிய வேண்டாமா? என்ன நடக்குது இந்த நாட்டில்? பதினோராம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு பாட புத்தகத்துல தமிழ் இல்லை, மொழி பாடமாக. எல்லாருக்கும் தெரியும். தெரியுமா தெரியாதா? என்ன நடக்குது இங்கே? தமிழ் மொழி பாடமாக இல்லை, விருப்ப பாடமாக மாறிவிட்டது. யார் மாத்தினது? ஏன் மாத்தணும்? அதை யாராவது கேட்டோமா? மொழி பாடமாக இருந்தால் கட்டாயம், விருப்ப பாடம் என்றால் கட்டாயம் இல்லை. விரும்பினா படிக்கலாம், படிக்காமையும் போகலாம். அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த மாநில மொழி அங்கே கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கிறது. படிச்சா பட்டம் கொடுப்பேன். ஆனா தாய்மொழியே படிக்காம ஒரு பட்டம் வாங்கலாம் அப்படி ஒரு மாநிலம் இருக்குன்னா எப்படி சொல்றது? இந்த தமிழ்நாடு தான். நாமெல்லாம் தமிழர்கள். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கென்று பாடினான் பாவேந்தர். அப்படிப்பட்ட மொழி உயர்ந்த மொழியான தமிழர்களாகிய நாம் சாதியாக மதமாக அத்தனையும் பிளவுபட்டு போனதனுடைய விளைவு தமிழ் இல்லை. இங்கே பல நாடுகளிலே அங்கீகரிக்கப்பட்ட மொழியாக இருக்கு தமிழ். தமிழ்நாட்டில் என்னவா இருக்கு யோசிச்சு பாருங்க. பள்ளிக்கூடம் படிக்கும் போது பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்ற திருக்குறள் சொல்லிட்டு சோறு சாப்பிட்டு அன்னைக்கு இருக்கா? ஏன் இல்லைன்னு கேட்டீங்களா? ஏன் எழுத்தமணி எவனான்னு சொன்னானா? அவங்களும் சொல்லல, நீங்களும் கேட்கல. கண்டதே காட்சி கொண்டதே கோலம். ஆயிரத்துக்கு ஐநூறுத்துக்கும் சோடம் போனதனுடைய விளைவு இங்க வந்து நிக்கிறோம். நாடகம் தமிழ், தமிழ்நாட்டுல தமிழர்களாகிய நம்ம பார்க்கிறோம். தமிழ் கடவுள் முருகனுக்கு இந்த நாடகத்துல தமிழை தவிர மற்றதெல்லாம் ரொம்ப எளிமையா பேசுறோம். கவனிக்கிறோமா? ஏதோ கூத்து நடக்குது, கோரிக்கை பார்த்துட்டு போயிட்டே இருக்கான். அப்படியா போறது? என்ன கருத்து, என்ன சொல்லப்படுது? பாட்டும் பரதமும் அன்புள்ள நாடகமும் நாட்டுக்கு நல்ல பயன் தரும் என்றார்களே முன்னோர்கள். நாளைய தலைமுறைக்கு என்ன சொல்லிக் கொடுக்க போறோம்? பிஞ்சு மனசுல நல்லது விதைக்கணும், நஞ்சு விதைக்க கூடாது. இந்த நாடு அதை செய்து கொண்டிருக்கிறது.
பேச ஒருத்தருக்கு வாய் இல்லையே, சுளுக்கிறது, நாக்க பிடிச்சி இழுக்குது. என்ன செய்ய, அத்தனை இருக்கு. இவ்வளவு கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. யார் சொல்லுவா? சொல்றதுக்கு வழி இருக்கா? நீங்க பாருங்க, எந்த பிள்ளையாவது கேட்குதா சொல்லு பேச்சு? அப்பா பிள்ளையோட பேசினாலும் சரி, அம்மா கணவனோடு பேசினாலும் சரி, மற்ற நண்பரோட யாரோட யார் பேசினாலும் முகம் கொடுத்து ரொம்ப நேரம் நிக்கிறது இல்ல. வகுப்பறையில முக்கால் மணி நேரம் வகுப்பறை வச்சிருக்காங்க பள்ளிக்கூடத்துல, தெரியுமில்ல? அது ஆங்கிலத்துல பீரியட் இல்லையா? ஒரு பீரியட் வந்து எவ்வளவு நேரம்?
பீரியட்டு.
முக்கால் மணி நேரம்.
ம்.
ஆனால் நாற்பத்தஞ்சு நிமிடம். ஏன்? கவனிக்கும் திறன் அவ்வளவு இருந்திருக்கு மாணவர்களுக்கு, தமிழர்களுக்கு. ஆனா இன்னைக்கு நிலைமை அப்படி இல்லை. எப்படி ஆயிப்போச்சு? எட்டு வினாடி தானாம். ஆய்வு பண்ணி சொல்றேன். என் மகனோட நான் பேசினா என் முகத்தை பார்க்கறதே இல்லை. என் பாட்டில் அங்கிட்டு பார்த்துக்கிட்டு சரி நான் பாட்டில் பேசிக்கிட்டே இருக்கேன்.
<laughs>
நடக்குதா இல்லையா? எல்லாருக்கும் அப்படித்தான். நம்மளே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கவனிச்சு கேட்கறது இல்லை. அந்த கவன சிதைவு ஏன் ஏற்பட்டது, எதனால் என்ற சிந்தனை நமக்குள் வர வேண்டும். அஞ்சு வயசுல பிள்ளை சொல்றேன், எங்க அப்பா ரொம்ப தங்கமானவர், எங்க அப்பா மாதிரி அப்பாவை பார்க்கவே முடியாது, ஏன்னா கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பாருல்ல.
ஆமா. ஆமா.
பத்து வயசானு சொல்றேன், எங்க அப்பா நல்லவர் தான், இருந்தாலும் அப்பப்ப கத்துவார், புத்தி சொன்னா பிடிக்கல.
எங்க போய்?
ஆமா, பதினஞ்சு வயசுல அவங்க அம்மாட்ட போய் சொல்றேன், அம்மா உன் வீட்டுக்காரர் சொல்லி வை, தேவையில்லாம என் விஷயத்துல தலையிடுறாரு, அப்புறம் நல்லா தெரியாதுங்கிறேன்.
உண்மைதான்.
அவங்க அப்பா அவங்க வீட்டுக்காரர் ஆயிடுறாரு.
ம்.
அப்புறம் இருபது வயசானோட தலையில அடிச்சுக்கிறாங்க, எப்படிம்மா அந்த ஆளை கட்டிட்டு குடும்பம் பண்ண, ஐயோ கடவுளேன்னு. முப்பது வயசானவன் சொல்றேன், நான் எங்க அப்பாவோட பேசுறதே இல்லைங்க.
ஆ. ஏன்?
ஏப்பா எதை கேட்டாலும் தப்புங்கிறாரு, எதை செஞ்சாலும் தப்புங்கிறாரு, லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம். யார் அப்பனை?
ஆமா, எத்தனை பேர் வீட்டுல நடக்கும்னு நினைக்கிறீங்க?
அப்பன் லூஸ் ஆகிட்டாங்க. சிரிக்கும்போது தெரியுது.
தெரியுது இல்ல? அப்புறம் முடி வெட்டிக்கிட்டு வாங்கடான்னா மண்டையில கோடு போட்டு ரோடு போட்டு, நாகரிகம் அதுக்கு பேரு, பண்பாடு அதுக்கு பேரு, கலாச்சாரம் அதுக்கு பேரு. நல்லா சிந்திச்சு பாருங்க. கோடு போட்டதுனால எதுவும் வருமானம் வருதா, இல்ல அறிவு தெளிவு வருதா? ஒரு கன்றாவியும் இல்ல. சிகை அலங்காரம் என்பது முக அழகை காட்டணும். ஆனால் அலங்கோலமா திருறாங்க. கேட்டா நாகரிகம்னு ஒத்த வார்த்தை. நாகரிகம் என்ற ஒத்த வார்த்தைக்குள்ள அனைத்து விஷயத்திலையும் தொலைத்து நிக்கிறோம். அப்புறம் நாற்பது வயசானா சொல்லுவேன் பாருங்க, அவனுக்கு கல்யாணம் ஆகி புள்ள ஊட்டி வந்துருமா?
ம்.
அப்ப சொல்லுவேன், ஏன்டா இந்த பாடுபடுத்துறிய? அந்த காலத்துல அவளை வறுமையிலையும் எங்களை எல்லாம் எங்க அப்பா எப்படி வளர்த்தாரு தெரியுமா? எங்க அப்பா மாதிரி அப்பாவை பார்க்க முடியாதுங்க.
ம்.
எப்ப? நாற்பது வயசுல.
நாற்பது வருஷத்துல போய்.
அஞ்சு வயசுல சொன்ன வார்த்தையை திரும்ப கேட்க முப்பத்தஞ்சு வருஷம் இடைவெளி தேவைப்படுது.
ம்.
இது யதார்த்தம், இதுதான் வாழ்க்கை. இக்கரைக்கு அக்கறை பச்சை, கொஞ்சம் அக்கறையோட இருந்தா இக்கரை பச்சை. தயவு செய்து நம்ம வருங்கால பிள்ளைகளை நல்ல உதாரணமாக அதற்கான வழிகளோடு வளர்ப்பதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கு. அதை விட்டுட்டு வேறு விதமா போகாமல் பார்க்க வேண்டும் என்பதுதான் அடியனுடைய கருத்து. ஆகையினால இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது அஞ்சரை வைங்க. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் இறைவன் நினைப்பதுண்டு பாவ மனிதன் என்று.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தார்.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தார்.
வந்து பிறந்து விட்டோம், வெறும் பந்தம் வளர்த்து விட்டோம்.
வந்து பிறந்து விட்டோம், வெறும் பந்த வளர்த்து விட்டோம்.
மனது துடிக்கிறது, மயக்கம் பிறக்கிறது. அழுது லாபம் என்ன, அவன் ஆட்சி நடக்கிறது.
மனிதன் நினைப்பதொன்று வாழ்வு நிலைக்கும் என்று.
காட்டு மனம் இருந்தால் கவலை மறந்துவிடும்.
காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும்.
பூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும்.
பூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும்.
ஆளில் விலங்கு இட்டோ கடமை என அழைத்தோ. நான்கு சுவத்துக்குள்ளே தினம் நாட்டியம் ஆடுகின்றோ.
மனிதன் நினைப்பதொன்று வாழ்வு நிலைக்கும் என்று.
விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தார்.
விதியின் ரதங்களிலே விரைந்து பயணம் செய்தார்.
மதியம் மயங்குகிறதா, சிறு மயக்கம் பிறக்கிறதா?
மதியம் மயங்குதடா, திரு மனமும் கலங்குதடா.
கொடுக்க எதுவும் இல்லை, கொடுத்து முடிந்ததடா. கணக்கை முடித்து விட்டேன், ஒரு கடமை முடிந்ததடா.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று,
பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலைக்கும் என்று
வாழ்வு நிலைக்கும் என்று.
வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் தட்டுங்க தட்டுங்க, நல்லா தட்டுங்க. உடல் ஆரோக்கியம் பெறும். கை தட்ட தட்ட ரத்த ஓட்டங்கள் சீராக அமையும். மாரடைப்பு நோய் வராது என்று ஆய்வுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் இறைவா என்று வள்ளலார் பிறந்த பூமி. பயிர் வாடினால் கூட உயிர் வாடியதாக கருதிய மகான். எந்த ஊரு? நம்ம தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டம் மருதூர்ல பிறந்த பிள்ளை ராமலிங்கம் பிள்ளை. வயசு ஏழு இருக்கும்போது அவங்க அண்ணன் சபாபதி பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல். தம்பியை கூப்பிட்டு சொல்லுவாரு, தம்பி ராமலிங்கம், சோம செட்டியார் வீட்டுல பிரசங்கம், அங்க போய் கற்பூரம் காட்டி பிரசாதம் கொடுத்துட்டு வா. அண்ணன் வரலையான்னு கேட்டாருன்னா அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை காய்ச்சல்னு விவரத்தை சொல்லிருன்னு சொல்லி அனுப்புனார். இவர் போனாரு, அங்க செட்டியார் பாக்குறாரு, என்னய்யா நீங்க வந்திருக்கிறீங்க, உங்க அண்ணன் வரலையா, அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை காய்ச்சல்னாரு. அவருக்கு கோவம் வந்துருச்சு. இதெல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னால சொல்றது இல்லையா, திடீர்னு வந்து அது சரியில்லை இது சரியில்லைன்னா என்னையா பண்றது அப்படின்னு கோவப்பட்டாரு. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்கன்னு மாணிக்க வாசகர் திருவாசகத்துல ஒரு வரி வச்சிருக்கிறார். வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க அப்படின்னா என்ன அர்த்தம்? வயசானா மட்டும் பெரிய மனுஷன் ஆயிர முடியாதான், வயசானதோட சேர்த்து புத்தியும் பக்குவமும் வந்திருந்தால் மட்டுமே பெரிய மனுஷன். ஏன் சொல்றேன், நீங்க அதுக்கு ஒரு கதையே இருக்கு, நான் அதை அப்புறம் சொல்றேன், ஞாபகப்படுத்துங்க. வயசானவங்களுக்கெல்லாம் அழகு இருக்குங்கிறாரு சேக்கிழார் பெருமான். ஆமா, அது பெரிய புராணத்துல. பெரியவங்களை தாத்தா பாட்டி யாராவது மதிக்கிறாங்களா? கிழவனுக்கு அழகு இருக்கா? கிழவிக்கு அழகு இருக்கா? கிழவனையோ கிழவியோ யாராவது விரும்புவாங்களா? குமரியை விரும்புவாங்க, குமரனை விரும்புவாங்க. அதுலயும் நம்ம வீட்டுல தாத்தா பாட்டி பெரிய மனுஷன் இருந்து வீட்டுல இருந்து பேர பிள்ளைகளை கூப்பிட்டு இப்படி தண்ணி தாடானா ஊருக்கே வருது, உனக்கு என்ன வரலையாங்கிறேன், சாகலையான்னு சொல்லாம சொல்றேன். அப்படி ஆயிடுச்சு நிலைமை. ஆனா அவர் சொல்றார், வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடி வெல்கன்னார். சொல்லிட்டு வள்ளலார் கேட்டார், ஐயா செட்டியார, காய்ச்சலன்னு எங்க வீட்டுக்கு கடிதம் போட்டா வந்துச்சு, நாங்க உங்களுக்கு தகவல் சொல்லன்னார். மறுபேச்சு பேசல, வந்த வேலையை பாருங்கன்னா, நான் வேணா பெரிய புராணம் படிக்க வேணாரு, படிங்கன்னாரு. பெரிய புராணம் படிக்க ஆரம்பிச்சு ஒரு மணி நேரம் எப்படி போனதுன்னு தெரியல. அவ்வளவு அழகாக அதி அற்புதமாக அந்த பெரிய புராணத்தை வள்ளல் பெருமானார் பாடியிருக்கிறார். இப்ப செட்டியாருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இப்ப சொன்னாரு, ராமலிங்கம் நாளைக்கு நீங்களே வந்துருங்க, உங்க அண்ணனை வர வேண்டாம்னு சொல்லுங்கன்னாரு. முதல்ல அண்ணன் வரலன்னு கோவப்பட்டாரு, இப்ப அண்ணனை வர வேண்டாம்னு சொல்லுங்கன்னு அவர் வாயாலே சொல்லிட்டார். நிலைமை அதுதான். மாற்றம் ஒன்றுதான், மாற்ற இயலாதது. சும்மா வந்துடக்கூடாது. வரும்போது நடந்தே வந்தீங்க, போகும்போது நடந்து போக வேண்டாம், நம்ம வீட்டு சாரட்டு வண்டியை கட்டி அனுப்புறேன், அதுல ஏறி போங்க, சும்மா போகக்கூடாதுன்னு கொஞ்சம் சன்மானமா பணம் கொடுத்து அனுப்புனாரு. ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் இருக்குமான்னு பார்த்தா ஒரு சாக்கு நிறைய பணத்தை கட்டி கொடுத்துருக்காரு.
ஏப்பா.
வள்ளலார் காலத்துல சாக்குல பணம் கட்டுற அளவுக்கு தமிழ்நாட்டுல கோடீஸ்வரர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்ப நாடு ஏழை நாடல்ல, நாடு நல்ல பணக்கார நாடாத்தான் இருந்திருக்கு. இன்னைக்கு தான் நூத்தம்பது லட்சம் கோடி கடன். எதுக்கு வாங்கினாங்க, ஏன் வாங்கினாங்கன்னு நமக்கு தெரியல. ஆனா நம்ம தான் கட்டணும், வேற வழியில். நம்ம வாட்டில தேர்ந்தெடுத்து வைக்கிறேன், அவன் போய் என்ன வேணாலும் சட்டத்தை ஏற்றுறேன், சொல்றதெல்லாம் கேட்கலாம், ரெண்டு உத உதச்சு உள்ள தள்ளுறேங்கிறேன். இதான் நடக்குது. எங்க போய் சொல்ல? அப்பேற்பட்ட வள்ளல் பெருமானா ஒரு மூட பணத்தையும் கொண்டுகிட்டே போகையில வீட்டுல கொண்டே கொடுக்கணும், அதான் நிலைமை. ஆனாலும் போற வழியிலே பாழும் கிணத்துல தூக்கி போட்டு போனாரு. மனசு வருமா? நேத்தெல்லாம் பாக்குறேன், காரைக்குடி பேருந்து நிலையத்துல அஞ்சு ரூபாய் தொலைச்சு போட்டு அஞ்சு மணி நேரமா தேடுறேன் ஒருத்தன். ஆமா, எத்தனை பேர் நடக்கிற இடம், யாராவது ஒருத்தர் எடுத்து போயிருக்க மாட்டாங்க. நான் இங்கனதான் போட்டேன் இங்கனதான் போட்டேன்னே தேடிட்டே கிடக்குறேன். அது மாதிரி அவரு பணத்து மேல ஆசை இல்லாம ஒரு மூடை பணத்தையும் கிணத்துல தூக்கி போட்டாரு. இன்னைக்கு சில கோடீஸ்வரர்களுக்கு பிரச்சனை என்ன பண்றாங்க, மூட்டையா கட்டுறேன், ஆத்துல போடுறேன், குளத்துல போடுறேன், மண்ணை தோண்டி புதைக்கிறேன், நெருப்பு வச்சு கொளுத்துறேன். ஆனா அந்த ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்க மனசு வரலையே ஐயா. எங்க போய் சொல்ல? வள்ளலாரு ஒரு திண்ணையில படுத்திருக்கிறாரு. காதுல ரெண்டு வயிற கடுக்க இருக்கு. ஒரு களவாணி போய் உட்கார்ந்து மெதுவா அந்த கடுக்கனை கலட்டுறேன். வள்ளலாரு முழிச்சுக்கிட்டாரு. முழிச்சவர் எந்திரிக்கல. சரி, ஏதோ இல்லாதவன் எளியவன் தேவைப்படுறவங்களுக்கு போயிட்டு போறேன் போ, கலட்டிட்டு போகட்டும்னு படுத்திருந்திருக்காரு. படுத்திருக்கையில அவருக்கு இன்னொரு யோசனை வந்துருச்சு. ஒத்த கடுக்கனை கலட்டிட்டு போய் விற்க போனா வாங்குற ஆள் எங்கேயா இன்னொரு கடுக்கன்னு கேட்பேன். கேட்டா இது திருடிட்டு வந்ததுன்னு தெரிஞ்சு போச்சுன்னா மேற்கொண்டு சிக்கலாகி போயிடும். கொடுக்கறது கொடுக்குற ரெண்டையும் கொடுத்துருவோமேனு தூக்கத்துல புரண்டு படுக்கிற மாதிரி புரண்டு படுத்தாராம். இந்த மனசை பாருங்க. திருட வந்தவனுக்கும் புத்தி வந்துருச்சு. உட்கார்ந்து அழுதுட்டேன். அழுதுகிட்டே இருக்கேன். வள்ளலார் இருந்துச்சு, யார் பாணி இங்க உட்கார்ந்து அழுகுற? ஐயா நான் திரு